Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க நத்தக்காடையூர் டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மருதுறைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 47 சென்ட் அளவுள்ள இந்த தோட்டம் வந்துங்க LBP பாசனம் உள்ளதுங்க. 47 சென்ட் அருமையான வந்து விவசாய பூமிங்க. இது வந்து ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையாக சூட் ஆகுங்க. ஒரு வீடு கட்டி அப்படியே தோட்டம் பண்ணிட்டு ஒரு அமைதியான ரம்மியமான சூழ்நிலையில் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இந்த தோட்டம் வந்து அருமையாக சூட் ஆகுமுங்க. டவுனுக்குள்ளே நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வந்து ஏகப்பட்ட ரேட் கொடுத்து வாங்குறதுக்கு இது வந்து 47 சென்ட் மொத்தமாகவே அப்படியே 25 லட்சம் தான் சொல்லியிருக்காங்கங்க. ரேட்டு வந்து பெரிய அளவு குறைக்க மாட்டாங்க, கொஞ்சம் லிட்டில் பிட்டாக தான் குறைப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிட்டு கிடைக்கிறது இல்லைங்க. 47 சென்ட் கிட்டத்தட்ட அரை ஏக்கருங்க. செம்மண் பூமி, வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே ஊரெல்லாம் இருக்குதுங்க. எட்டி பிடிச்சாப்புல பஸ் ஸ்டாப்புங்க. சுற்றி வர போகிற வயக்காடு தோட்ட தோப்பு தானுங்க. அமைதியான ரம்மியமான ஏரியாங்க. LBP பாசனத்தோடையே இருக்குது. இந்த தோட்டத்துக்கு வந்து LBP பாசன வசதி இருக்குது. போர் ஓட்டினீங்கன்னா 100 அடிக்கு உள்ளேயே தண்ணி 100க்கு 200% தண்ணி ஆயிருங்க. மண் பார்த்திங்கன்னா இந்த வகையான மண் தானுங்க. கிட்டத்தட்ட ஒரு செம்மண் டைப்புங்க. என்ன விவசாயம் வேணாலும் நீங்கள் பண்ணலாமுங்க. ஒரு வீட்டை கட்டி அருமையாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு செட் ஆகும். ஒரு 25 ரூபா பட்ஜெட்டில் வந்து ஒரு அக்ரி லேண்டு தொலாவிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையாக சூட் ஆகுங்க. எந்த காலத்துலேயும் உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்காது, அதையும் பார்த்துக்குங்க. LBP பாசனம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த மர வகைகள் வீடு கட்டி குடியேறதுக்கு அருமையாக இருக்குது. பக்கத்தில் EB கம்பமெல்லாம் இருக்குது. நீங்கள் வீடு கட்டினாலும் உடனே வந்து கரண்ட் எடுத்துக்கலாம். இந்த ஏரியாவை பொறுத்த அளவுக்கு LBP ஏரியாங்க. அதனால் தண்ணிக்கு எந்த காலத்துலையும் பிரச்சனை இல்லை. அக்கம் பக்கம் எல்லாமே வீடு இருக்குது. பக்கத்துலேயே மருதுறை ஊருங்க. எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. பஸ் ஸ்டாப்பும் இருக்குதுங்க. Chennimalai to Nathakadaiyur bus regular service இருக்குதுங்க. அருமையான இயற்கையான ஒரு எழில் மிகுந்த ஏரியாங்க. 47 சென்ட்டுங்க. 25 லட்ச ரூபா மட்டும் கேட்டிருக்காங்க. உடனடி கரையத்துக்கு தான் கொடுப்பாங்க. அளந்தெல்லாம் 4 பக்கம் கல்லெல்லாம் நட்டியாச்சுங்க. ஸோ வந்தீங்க, இடத்த பார்த்தீங்க, பிடிச்சிருந்ததுன்னா உடனடியாக கரையத்துக்கு போய்க்கலாங்க. ஒரு 47 சென்ட்டுங்கிறது கிட்டத்தட்ட அரை ஏக்கருங்க. நீங்கள் போய் சைட்டோ வீடோ வாங்கி வைக்கிறதுக்குமே பேங்க்கில் கவர்மெண்ட் கொடுக்குற வட்டியில் இல்லை ஒன்றுத்துக்கும் பத்தாதுங்க. அதனால் நீங்கள் இதை வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 100க்கு 200% இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட் ஆகும். வாங்கி அழகாக ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி தோட்டம் கட்டுறதுக்கு அருமையாக யூஸ் ஆகுங்க. அது போக வாங்கி நீங்கள் ஒன்றுமே பண்ணலைனாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூட் ஆகுங்க. ஏன்னா இன்றைக்கி 25 லட்ச ரூபாயில் எல்லோரும் நிறைய ஆசைப்படுவாங்க, நமக்கு ஒரு சின்ன தோட்டம் வேணும்னு. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, வந்து இடத்த பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தோட்டம் தேவைப்பட்டால் இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. மேலும் நம்ம சேனலோட வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கங்க.